வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. டிசம்பர் எட்டாம் தேதி திமுக தலைமை எடுத்திருக்கிற ஒரு ஒழுங்கு நடவடிக்கை திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் என மூன்று கட்சிகளிலே ஒரு பரபரப்பையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்னங்க இது, திமுக எடுத்த ஒழுங்கு நடவடிக்கை எப்படி அதிமுக, தவேகெல்லாம் எதிரொலிக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இந்த ஒழுங்கு நடவடிக்கை அறிவிப்பை நான் முதலில் வாசித்து விடுகிறேன், அதை கேளுங்க. ஈரோடு வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் செல்வம் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்துக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகிறார். அண்ணா அறிவாலயம், துரைமுருகன், பொதுச் செயலாளர் திமுக. டிசம்பர் ஏழாம் தேதி என்ற தேதியிட்டு டிசம்பர் எட்டாம் தேதி இட்ட முரசொலியிலே இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. என்னங்க, ஒரு மாவட்டத்தில் ஒரு அணியோட அமைப்பாளர் அவரை நீக்கினதுல என்ன ஆயிட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்வம், கே ஏ கே செல்வம் என்பவர் யார் என்றால், சமீபத்தில் அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்ற முன்னாள் அமைச்சர், அதிமுகவின் சுமார் ஐம்பது ஆண்டு கால மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையன் அவர்களுடைய சொந்த அண்ணன் மகன்தான் இந்த கே ஏ கே செல்வம். அதாவது செல்வத்துக்கு செங்கோட்டையன் சித்தப்பா. சித்தப்பா ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அதிமுகவில் இருந்த சித்தப்பா மிக சமீபத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த நிலையில் அவருடைய அண்ணன் மகன் செல்வம் மீண்டும் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வருகிறார். டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை அவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைகிறார் என்பதுதான் இதற்குள்ள இருக்கிற ஒரு முக்கியத்துவம். சரி, இந்த கே ஏ கே செல்வம் எப்போது அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனார்? ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம், அதாவது செங்கோட்டையன் அமைச்சராக இருந்த போது, அதிமுக ஆட்சியில் செங்கோட்டையன் அமைச்சராக இருந்த போது தன்னுடைய ஆதரவாளர்களோடு மாஸ்க் அணிந்து கொண்டு, அப்போது கொரோனா தொற்று பயம் இருந்த காலம், அப்போது மாஸ்க் அணிந்து கொண்டு அறிவாலயம் சென்று அப்போதைய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது வெளியே வந்து கே ஏ கே செல்வம் அளித்த பேட்டியில் என்ன கூறினார் என்றால், நாங்க வந்து எங்களுடைய என்னுடைய சித்தப்பா அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு நீண்ட காலமாக அதிமுகவில் பணியாற்றி இருக்கிறோம். எங்க அப்பா, அதாவது அவருடைய அப்பா காளியப்ப கவுண்டர், நான் அதாவது செல்வம் ஆகியோர் கிட்டத்தட்ட எங்க அப்பா வந்து நாற்பது வருஷமாகவும் நான் வந்து கடந்த இருபது வருஷமாகவும் செங்கோட்டையன் அவர்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தோம். ஆனால் செங்கோட்டையன் அதிமுக தொண்டர்களை மதிக்கவில்லை, அவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு புகாரை சொல்லி அவர் வந்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றார். சென்ற பிறகு அவருக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அதுல அந்த அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டது ஈரோடு வடக்கு மாவட்டம். அவர் ஏற்கனவே tamilnadu மருந்து வணிகர் சங்கத்திலும் முக்கியமான பொறுப்பிலே இருந்தவர், இப்போதும் இருக்கிறவர். இப்படிப்பட்ட இந்த நிலையில் சமீபத்தில் அது நவம்பர் இருபத்தி ஏழு செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்றவுடன் எடப்பாடி பழனிசாமி நவம்பர் முப்பதாம் தேதி அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில், அதாவது செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுடைய அந்த பிரச்சார பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கிறார். அங்க அவர் பேசும்போது செங்கோட்டையன் பெயரை குறிப்பிடாமல் அவரை மிக கடுமையாக தாக்குகிறார். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைத்து வெற்றி விழாவை கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் நடத்துவோம் என்றும் அந்த கூட்டத்திலேயே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதற்கு பின்னணியில ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது செங்கோட்டையன் வெளியேறியது ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலம் இருந்து எடப்பாடி காலம் வரை இப்போது வரை அதிமுகவில் இருந்தவர் இப்படி திடீர்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு போய்விட்டார். அதுவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி மீது அவதூறுகளை அள்ளி இறைத்து விட்டு போயிருக்கிறார். அவரை மீண்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் தமிழக வெற்றி கழகம் சார்பிலே நின்றால் கூட அவரை தோற்கடிக்க அதிமுக என்னென்ன மாதிரியான திட்டங்களை தீட்ட வேண்டும், மீண்டும் அதாவது அந்த மீட்டிங்கிலேயே எடப்பாடி பழனிசாமியை வைத்துக்கொண்டு அந்த மாவட்ட செயலாளர் ஏ கே செல்வராஜ் அவர் பேசும்போது என்ன சொன்னார் என்றால், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி தனிப்பட்ட ஒருவருக்கு, அதாவது செங்கோட்டையனுக்கு சொந்தமானதல்ல, இது அதிமுகவுக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் என்ன செய்யலாம், செங்கோட்டையனுடைய அரசியல் ஈரோடு மாவட்டத்திலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் இதோடு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால், அவருடைய அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் என்ன செய்யலாம் என்று எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சரும் இப்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் திரு கருப்பணன் அவர்களோடு ஆலோசித்தார். அப்போ வந்து ரெண்டு பேரும் உரையாடும் போது என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் விஜய் கட்சிக்கு போனதுனால செங்கோட்டையன் இருந்ததாலேயே நம்மை விட்டு ஓபிஎஸ் பக்கம் போனவர்கள் எல்லாம் மீண்டும் நம்மள்ட்ட வந்துட்டாங்க. அதே போல செங்கோட்டையனின் சொந்த அண்ணன் மகன் கே ஏ கே செல்வம் அவரும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நம்மளுடைய ஆட்சி காலத்திலேயே செங்கோட்டையனுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் அவருடைய குடும்பத்துக்குள் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டாரு. அவரு நம்ம கூட நல்ல டச்சில் தான் இருக்காரு. அவரை வேணா மீண்டும் நாம் அதிமுகவுக்கு அழைத்து வந்து விடலாமா? அவரை அப்படி அழைத்து வந்தால் செங்கோட்டையனுடைய குடும்பத்துக்குள் அவருடைய குடும்பத்தை வைத்தே அவரை எதிர்த்தால் அது இன்னும் நமக்கு எளிதாக இருக்கும், அதிமுகவுக்கும் இங்கே எளிதாக இருக்கும். அதாவது செங்கோட்டையனுடைய ஃபாலோயர்ஸ் அவருடைய, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அவருடைய தொண்டர்களாக இந்த மாவட்டத்திலே அவரை அதிமுகவின் அடையாளமாக நம்பி வந்தவர்கள் அவர் விஜய் கட்சிக்கு போனாலும் அவரோடு இவர்கள் செல்லவில்லை, இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால அவங்களை நாம வந்து ஒரு திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் செங்கோட்டையன் குடும்பத்திலிருந்தே ஒருவரை மீண்டும் கோபியில் நிறுத்தினால் அது நன்றாக இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னாள் அமைச்சர் கருப்பணன் மாவட்ட செயலாளர் அவர்களும் ஆலோசித்து, சரி அப்படியா அப்படியே உடனே இது பண்ணுங்க என்று சொல்லியிருக்கிறார். அதை அடுத்துதான் K C Karuppanan K A K செல்வத்திடம் பேசியிருக்கிறார். கே ஏ கே செல்வத்துக்கு இங்கே திமுகலையும் நான்கரை வருடங்களாக அவருக்கும் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம் அவர்களோடு அவருக்கு ஒத்துப்போகவில்லை. இதனால அவரும் ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறாரு. இந்த நிலையில அவரை அதிமுக மாவட்ட செயலாளர் கருப்பணன் அவரிடம் பேசி, உங்க சித்தப்பா தான் அங்க போயிட்டாரு, உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தரே இந்த அதிமுகவை இங்க வந்து அதே தொகுதியில் நின்னா நல்லா இருக்கும்னு நாங்க ஃபீல் பண்றோம், அதனால நீங்க இங்க வந்துருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க வந்து செங்கோட்டையன் என்ற ஒற்றை காரணத்தால தானே நீங்க திமுகவுக்கு போனீங்க, இப்பதான் அவர் இங்க இல்லையே, அதனால நீங்க வந்துருங்க என்று செல்வத்திடம் கருப்பணன் பேசியிருக்கிறார். இந்த உறுதிப்பாடு, அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் செங்கோட்டையனுக்கு பதிலாக அவருடைய அண்ணன் மகன் கே ஏ கே செல்வம் அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கான உத்தரவாதம் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் அவர் ரகசியமாக சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஸ்மெல் பண்ணி ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம் உடனடியாக அறிவாலயத்துக்கு தகவல் கொடுக்கிறாரு. செங்கோட்டையன் அண்ணன் மகனோட நடவடிக்கைகள் வேற மாதிரி போயிட்டு இருக்கு என்று சில அறிவாலயத்துக்கு அவர் தகவல் சொல்ல, இதை உறுதிப்படுத்திக் கொண்டுதான் இந்த ஒழுங்கு நடவடிக்கையை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டார் ஸ்டாலினுடைய உத்தரவின் பேரில். இந்த நிலையில் நாம் வந்து அதிமுகவில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை கே ஏ கே செல்வம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை செங்கோட்டையனுடைய அண்ணன் மகன் செல்வம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைகிறார். இது பத்தி நாம திரு செல்வம் அவர்களிடமே நாம் அலைபேசியில அவரை தொடர்பு கொண்டு, என்ன சார், என்ன என்னாச்சு, ஏன் நீங்க நீங்க அதிமுகவுக்கு போறதா சொல்றாங்களே, ஏன் உங்களை திமுகவிலிருந்து நீக்கினார்கள், நீங்கள் ஏன் அதிமுகவுக்கு போறீங்க என்றெல்லாம் கேட்டோம். அதற்கு அவர் நம்மிடம் சற்று விரிவாகவே பேசினார். அதாவது என் என்னுடைய சித்தப்பா செங்கோட்டையன் அவர்களுடைய நடவடிக்கைகள் பிடிக்காமல் தான் நாங்கள் வந்து அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது சட்டமன்ற தேர்தல்களில் என்னுடைய அப்பா தான் என் சித்தப்பாவுடைய தேர்தல் வெற்றிக்கு மிக கடுமையாக உழைச்சாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து செங்கோட்டையன் என்பவர் அதிமுகவின் ஈரோடு மாவட்ட முகமாக அறியப்பட்டாலும் அவருக்கு பின்னாடி எங்க அப்பா இருந்து அவ்வளவு உழைப்பை கொட்டியிருக்கிறாரு. எங்க அப்பாவுக்கு பிறகு எங்க அப்பாவை தொடர்ந்து நானும் எங்க சித்தப்பாவுக்காக ஈரோடு மாவட்ட அரசியல்ல அவரை முன்னிறுத்தியே நானும் உழைத்தேன். ஆனால் அத அதற்கான உரிய பலன் எங்களுக்கு இல்லாததால நாங்க அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனோம். இங்கே ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாவட்ட செயலாளர் நல்ல சிவமும் அவரும் இங்கே வந்து சரியாக, அதாவது திமுக தொண்டர்களை அரவணைத்து போகாமல் இருக்கிறாரு. அவருடைய போக்கு திமுக தொண்டர்களுக்கு பிடிக்காமல் இருக்கிறது. இது மட்டுமல்ல, நான் வந்து மருந்து வணிகர்கள் சங்கத்துல முக்கிய ஒரு பொறுப்புல இருக்கிறேன். இந்த நிலையில சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பார்மசி காலேஜ், அந்த காலேஜை முதலமைச்சர் குடும்பத்தினுடைய பெயரை சொல்லி ஒரு மருத்துவ அணியிலே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி அதை வந்து அபகரிக்க ஒரு முயற்சி பண்றாரு. இதை பத்தி நான் உரிய இடங்களுக்கு எடுத்து சென்றேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால நான் வந்து திமுகவிலிருந்து விலக முடிவெடுத்திருக்கேன் என்று நம்மிடம் கூறினார். சரிங்க, நீங்க அதிமுகல இணைய போறீங்களாமேன்னு கேட்டோம். ஆமாங்க, டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நான் எடப்பாடியாரை சந்தித்து இணையிறேன், நீங்களும் வாங்க, அங்க இன்னும் விரிவா பேசுவோம் அப்படின்னு நம்மள்ட்ட சொன்னாரு. நான் கேட்டேன், இடையில செங்கோட்டையன் அவர்கள் விஜய் கட்சிக்கு சென்ற பிறகு ரகசியமாக சென்று நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தீர்களா என்று நாம கேட்டதுக்கு, இல்ல இல்லைங்க அப்படிலாம் சந்திக்கல என்று திரு செல்வம் அவர்கள் இடையில் எடப்பாடியை சென்று தான் சந்திக்கவில்லை என்று மறுத்திருக்கிறார். ஆனால் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்ல சிவம் அறிவாலயத்துக்கு அனுப்பிய மெசேஜில் அவர் வந்து இடையில திரு கருப்பண்ணன் அவர்களோடு சென்று எடப்பாடியை சந்தித்து விட்டார், அதனால நம்ம அவரை கட்சியிலிருந்து நீக்கிடலாம் என்று மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் அவர் பரிந்துரைத்திருக்கிறார். அதன்படிதான் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் செங்கோட்டையன் அவர்களுக்கு பல்வேறு பதவிகள், அமைச்சர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவி, அமைப்பு செயலாளர் பதவி என்று பல்வேறு பதவிகள் தந்து அழகு பார்த்த அதிமுகவை விட்டுவிட்டு அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்றார் அல்லவா? அவருடைய குடும்பத்திலிருந்தே ஒருவரை, அதுவும் அதிமுக நீண்ட காலமாக உழைத்தவர் தான் இந்த செல்வம். ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தான் அவர் திமுக போயிருக்காரு. அதனால செங்கோட்டையன் குடும்பத்திலிருந்தே ஒருவரை அழைத்து அதிமுக வேட்பாளராக்கி செங்கோட்டையனை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மாஸ்டர் பிளான் என்று சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் செங்கோட்டையனுடைய அண்ணன் மகன் செல்வம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைகிறார். இந்த அப்டேட்டோடு இந்த வீடியோவை நாம் நிறைவு செய்வோம். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.